இந்த கோவிலுக்கு மற்றொரு புராணமும் இருக்கு. மகாவிஷ்ணுவுடைய படுக்கையான ஆதிசேஷனுக்கு மகாவிஷ்ணு சிவபெருமானின் நடனத்தின் சிறப்புகளை எல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. ஆதிசேஷன் மகாவிஷ்ணுவிடம் சிவனின் நடனத்தை காண அனுமதி தருமாறு வேண்டினார். அந்த சமயத்துல அத்ரி மகரிஷியும் அவருடைய மனைவி அனுசுயாவும் குழந்தை வரத்திற்காக மகாவிஷ்ணுவை நோக்கி தவம் இருந்தாங்க. ஒரு சிறிய பாம்பு வடிவத்துல ஆதிசேஷன் அனுசுயாவோட உள்ளங்கையில வந்து விழுந்தாரு. பாம்பை கண்டு பயந்து அனுசுயா கீழே விழுந்த போது அவங்க கையில இருந்த பாம்பு அவருடைய பாதத்தில் விழுந்ததுனால அந்த பாம்புக்கு பதஞ்சலின்ற பெயரிடப்பட்டது. அன்றிலிருந்து ஆதிசேஷன் வந்து பதஞ்சலின்னு அழைக்கப்பட்டு அனசுயா அத்ரி மகரிஷிக்கு குழந்தையாக அவர் வளர்க்கப்பட்டார். அந்த பதஞ்சலி முனிவர் சிவ நடன தரிசனத்திற்காக சிவனை நோக்கி தவம் செய்து இந்த இடத்துல அவருடைய தரிசனத்தை பெற்றார்ன்ற ஒரு புராணமும் இருக்கு. இது கோவிலுடைய கருவறை சுற்றியுள்ள பிரகாரம். இங்க விநாயகர், தட்சிணாமூர்த்தி எல்லாமே இருக்கு. இது.